நடிகை அமலா நடித்த திரைப்படங்கள் பன்னீர் நதிகள் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. கண்ணே கனியமுதே திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. ஒரு இனிய உதயம் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. உன்னை ஒன்று கேட்பேன் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. வேலைக்காரன் திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. பூ பூவா பூத்திருக்கு திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. கூட்டுப்புழுக்கள் திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. வேதம் புதிது திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. உத்தம புருஷன் திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. வெற்றி விழா திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. மௌனம் சம்மதம் திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. வாசலில் ஒரு வெண்ணிலா திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியானது. கவிதை பாட நேரமில்லை திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. அக்னி நட்சத்திரம் திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. கொடி பறக்குது திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. சத்யா திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. ஜீவா திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. இல்லம் திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. கலியுகம் திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. மாப்பிள்ளை திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. வரம் திரைப்படம் 1993ஆம் ஆண்டு வெளியானது. கற்பூரமுல்லை திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியானது. புதுப்பாடகன் திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது.